இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் நகரில் கர்ப்பிணி ஊழியர்களுக்கு மகப்பேறுக்கு முன் 3 வார ஊதிய விடுப்பு. யாழ்ப்பாணத்தில் வசிக்கும் சுவிஸ் வயோதிபர் ஒருவரிடமிருந்து வெளிநாட்டு நாணயத்தாள்கள் உட்பட அதிகளவான பணம் திருட்டு. ஜெனீவாவில் இஸ்லாமிய அறிஞர் தாரிக் ரமலான் பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளி என இறுதி தீர்ப்பு. குரூஸ்லிங்கனில் திருடப்பட்ட கடிகாரங்களை கைப்பற்றிய எல்லை பாதுகாப்பு சுங்க அதிகாரிகள். சுவிஸ் பெடரல் ரயில்வே சர்வதேச இணைப்புகளுக்காக 40 அதிவேக ரயில்களை குத்தகைக்கு எடுக்க திட்டம். தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் பணிபுரியும் கர்ப்பிணி ஊழியர்கள் எதிர்காலத்தில் பிரசவத்திற்கு முன் 3 வார ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்புக்கு உரிமை பெறுவார்கள். நேற்றைய தினம் சூரிச் நகர கவுன்சில் பணியாளர் சட்டத்தில் திருத்தம் செய்ய பெரும்பான்மையுடன் முடிவு செய்தது. இதன்படி கர்ப்பிணி ஊழியர்கள் பிரசவத்திற்கு முன் 3 வாரங்களும் பிரசவத்திற்குப் பின் 16 வாரங்களும் விடுப்புக்கு உரிமை பெறுவர். இந்த விடுப்பு பெற்றோராகவோ அல்லது தத்தெடுப்பவர்களாகவோ இருப்பவர்களுக்கும் பொருந்தும். 2022இல் சமூக ஜனநாயக கட்சி சமர்ப்பித்த தீர்மானத்தை அடிப்படையாகக் கொண்டு இச்சீர்திருத்தம் முன்னெடுக்கப்பட்டது. இதேபோன்ற மகப்பேறு விடுப்பு முறைகள் பேசல் ஸ்டாட், லூசர்ன் மற்றும் பெர்ன் மாகாணங்களில் ஏற்கனவே உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் நாட்டில் வேலையிலிருந்து ஓய்வு பெற்று ஓய்வு கொடுப்பனவான பெருந்தொகை பணத்துடன் தாயகம் திரும்பி யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் வயோதிபர் ஒருவர் வசித்து வந்துள்ளார். அவர் தனது வீட்டில் வெளிநாட்டு நாணய தாள்கள் உள்ளிட்ட சுமார் 1,40,00,000த்திற்கும் அதிகமான பணத்தினையும் வைத்திருந்துள்ளார். கடந்த சில தினங்களாக பணம் காணாமல் போவதை அறிந்த அவர் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தார். நெல்லியடி போலீசார் முறைப்பாட்டின் பேரில் விசாரணைகளை மேற்கொண்டு வயோதிபரின் வீட்டில் வேலை செய்ய வந்து சென்ற இருவர் மீது சந்தேகம் கொண்டு அவர்களை கைது செய்தனர். விசாரணையில் கைதானவர்கள் சிறிது சிறிதாக பணத்தை திருடி நெல்லியடியில் உள்ள வெளிநாட்டு பணம் மாற்று நிலையத்தில் நண்பர்கள் மற்றும் அறிமுகமானவர்கள் மூலம் மாற்றியதாக ஒப்புக்கொண்டனர். போலீசார் 75 லட்சம் ரூபாய் பணம், 9,000 சுவிஸ் பிராங்குகள், அதிநவீன மோட்டார் சைக்கிள் ஒன்று மற்றும் 5 உயர்தர கையடக்க தொலைபேசிகளை மீட்டனர். மேலும் திருட்டுக்கு உடந்தையாக இருந்ததாகவும் திருடப்பட்ட பணத்தை வைத்திருந்ததாகவும் சந்தேகிக்கப்படும் மேலும் 6 பேர் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்களை நேற்றைய தினம் நெல்லியடி நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது அவர்களை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டது.
ஜெனீவாவில் இஸ்லாமிய அறிஞர் தாரிக் ரமலான் பாலியல் வன்கொடுமை மற்றும் பாலியல் நிர்பந்தம் குற்றங்களுக்கு குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு 3 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளார். சுவிஸ் மத்திய நீதிமன்றம் ஜெனீவா மேல் முறையீட்டு நீதிமன்றத்தின் 2024 தீர்ப்பை உறுதி செய்து ரமலானின் மேல் முறையீட்டை நிராகரித்தது. 2008 அக்டோபர் 28 அன்று ஜெனீவா ஹோட்டல் அறையில் முஸ்லிம் மதம் மாறிய ஒரு பெண்ணை ரமலான் பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் வன்முறையான பாலியல் செயல்களுக்கு உட்படுத்தியதாகவும் புகார் தெரிவிக்கப்பட்டது. 2023இல் குறைந்த ஆதாரங்கள் மற்றும் முரண்பட்ட சாட்சியங்களை காரணம் காட்டி ரமலான் விடுவிக்கப்பட்டார். ஆனால் 2024இல் மேல் முறையீட்டு நீதிமன்றம் அவரை குற்றவாளி என தீர்ப்பளித்து 3 ஆண்டு சிறை தண்டனை விதித்தது. இதில் 2 ஆண்டுகள் இடைநிறுத்தப்பட்டன. இந்நிலையில் சுவிஸ் மத்திய நீதிமன்றம் ஆதாரங்களின் தன்னிச்சையான மதிப்பீடு இல்லையெனவும் நடைமுறை ஆட்சேபனைகள் நிராகரிக்கப்பட்டதாகவும் தீர்ப்பளித்தது. பிரான்சில் 2009 முதல் 2016 வரை 4 பெண்கள் ரமலான் மீது பாலியல் பலாத்கார குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். இதற்கான விசாரணை மார்ச் 2026இல் பாரிஸில் நடைபெற உள்ளது. 62 வயதான ரமலான் முஸ்லிம் சகோதரத்துவத்தின் நிறுவனர் ஹசன் அல் பன்னாவின் பேரன் ஆவார் என்பது குறிப்பிடத்தக்கது. துர்காவ் மாகாணத்தின் குரூஸ்லிங்கனில் சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான சுவிஸ் கூட்டாட்சி அலுவலக ரோந்துப் பிரிவினர் 41 வயது நபரை சோதனைக்காக தடுத்து நிறுத்தினர். மால்டோவாவைச் சேர்ந்த இந்த நபர் ஜெர்மன் குடியிருப்பு அனுமதியுடன் தன்னை அடையாளம் காட்டினார். ஆனால் எல்லை பாதுகாப்பு பிரிவினரின் பரிசோதனையில் இவருக்கு 2035 வரை சுவிட்சர்லாந்திற்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டிருப்பது தெரியவந்தது. சோதனையில் அவரது பையினுள் இருந்த 3 பொதியில் 213 மணிக்கட்டு மற்றும் பாக்கெட் கடிகாரங்கள் கண்டறியப்பட்டன. இவை திருடப்பட்டவை என சந்தேகிக்கப்படுகிறது. எல்லை பாதுகாப்பு அதிகாரிகள் சந்தேக நபரையும் கைப்பற்றப்பட்ட பொருட்களையும் மேலதிக விசாரணைக்காக துர்காவ் கண்டோனல் காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். Swiss Federal Railway France, Italy மற்றும் பிரிட்டனுக்கான சர்வதேச இணைப்புகளுக்காக 40 மல்டி கரண்ட் அதிவேக ரயில்களை குத்தகைக்கு எடுக்க திட்டமிட்டுள்ளது. பெடரல் ரயில்வே பேச்சாளர் பாபியன் தோமன் கூறுகையில், நிறுவனத்தின் இறுக்கமான நிதி நிலைமையே குத்தகைக்கு முக்கிய காரணம் எனத் தெரிவித்தார். கொள்முதல் வாய்ப்பு முழுமையாக நிராகரிக்கப்படவில்லை என்றாலும் 15 ஆண்டு இயக்க குத்தகை ஒப்பந்தத்தில் கவனம் செலுத்தப்படுகிறது. சுவிஸ் பெடரல் ரயில்வே மார்ச் 2025இல் இந்த திட்டத்தை அறிவித்து ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் உற்பத்தியாளர்களுடன் பேச்சுவார்த்தைகளை தொடங்கியது. இந்த மல்டி கரண்ட் அதிவேக ரயில்கள் 2030களில் சேவைக்கு வரக்கூடும். இத்தாலி, பிரான்ஸ் மற்றும் பார்சிலோனா அல்லது லண்டன் போன்ற இடங்களுக்கு சர்வதேச இணைப்புகளை மேம்படுத்தும். தற்போது உள்ளூர்களில் அதிவேக ரயில் பாதைகள் இல்லாததால் இந்த ரயில்கள் வெளிநாட்டு பாதைகளில் மட்டுமே மணிக்கு 300 கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கும். பெடரல் ரயில்வேயின் இந்த மல்டிகரண்ட் அதிவேக ரயில் முயற்சி சுற்றுச்சூழல் நட்பு பயணத்தை ஊக்குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.